ஞாபக சக்தியை அதிகரிக்கும் உணவுப் பொருட்கள். வாரம் ஒருமுறை வல்லாரை கீரையை உணவில் சேர்த்து வருவது நல்லது. இதுவும் ஞாபக சக்தியை அதிகரிக்கும். இக்கீரையை வெயிலில் காய வைத்து பொடியாக்கிக் கொண்டு தினமும் அரை தேக்கரண்டியை பாலுடன் சேர்த்து அருந்தி வந்தால் பிள்ளைகள் மற்றும் பெரியவர்கள் நல்ல நினைவாற்றலுடன் சுறுசுறுப்பாக திகழ்வார்கள். பள்ளி பிள்ளைகளும் நிர்வாகிகளும் நினைவாற்றலை அதிகரித்துக் கொள்ளவும் நரம்புகளை பலப்படுத்திக் கொள்ளவும் தினமும் இரவில் 12 பாதாம் பருப்புகளை தண்ணீரில் ஊறப்போட்டு காலையில் அதை அரைத்து சாப்பிட வேண்டும். அதேபோல 20 கிராம் அக்ரூட் பருப்புகளுடன் 10 கிராம் உலர்ந்த திராட்சை பழத்தை தினமும் ஒருவேளை சாப்பிட்டு வந்தாலும் பலமில்லாத மூளை வலுப்பெற்று நினைவாற்றல் அதிகரிக்கும். ஞாபக சக்தியை அதிகரிக்கும் முதல் பழம் ஆப்பிள். இரண்டாவதாக பேரீச்சை, திராட்சை, மாதுளை, ஆரஞ்சு முதலியன. சமையலில் சீரகம், மிளகு ஆகியவை கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். இவை மூளையில் சோர்வு ஏற்படாமல் பார்த்துக் கொள்கின்றன. கோதுமை, சோளம், பார்லி, காராமணி, பாசிப்பருப்பு, கேரட், தண்டுக்கீரை, பீட்ரூட், முருங்கைக்காய், சோயா பீன்ஸ், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, புதினா முதலியவற்றில் பாஸ்பரஸ் உப்பு அதிக அளவில் உள்ளது. இவை தவிர பால், தயிர் போன்றவற்றையும் உணவில் சேர்க்க வேண்டும். மூளை சோர்ந்துவிடாமல் பார்த்துக் கொண்டால் நினைவாற்றல் நன்றாக இருக்கும்.